ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய கிருமி கீடாதிகளுடைய உற்பத்தி. நாம் தாவரங்களுக்கு வேண்டி சேகரித்து உண்டாக்கிய எருவை எடுக்கும்போது அதில் பற்பல பூச்சி புழுக்களை காண்கின்றோம். அவை எவ்விதம் உண்டாயின? நாம் அதில் ஏதேனும் ஜீவிகளை போட்டதுண்டா? போட்டதில்லை. எனின் அந்த எருக்குழியில் போடப்பட்டுள்ள சாமான்கள் மிகவும் நிறைந்து நெருக்கமான போது குமுறி, அதாவது புழுங்கி, அக்குமுறுதலினின்றும் சூடு உண்டாகி அச்சூட்டிலிருந்து ஆவி உண்டாகிறது. அந்த ஆவிக்கே ஸ்வேதம் என்று சொல்லுவது. ஸ்வேதம் என்றால் வியர்வையாகும். அவ்வியர்வையே சுக்கிலம். அச்சுக்கிலம் அக்னியிலிருந்து உண்டானது. அதாவது எருக்குழியில் போடப்பட்ட சாமான்கள் நிறைந்து நெருங்கி குமுறிய போது உண்டாகிய சூடு அக்னியினால் ஆகும். அந்த அக்னியில் இருந்துதான் வியர்வையான சுக்கிலம் உண்டாயிற்று. இதற்கே அக்னி சொரூபமான சுக்கிலம் என்று சொல்ல காரணம். அந்த சுக்கிலமே பிரம்மம். அந்த பிரம்மத்தை கொண்டுதான் சிருஷ்டி. அந்த பிரம்மம் இல்லாவிட்டால் யாதொரு சிருஷ்டியும் இல்லை. அதனால்தான் பிரம்மாண்ட கடாகம் ஸ்வேத ஜோத்பவம் என்று சொல்ல காரணம். அதாவது இக்காணப்படுகின்ற உலகம் முழுவதும் வியர்வையில் இருந்து உண்டானது. அது எப்படியெனில், எருக்குழியில் போட்டுள்ள சாமான்களிலிருந்து மேற்சொன்னபடி உண்டான ஸ்வேதமான வியர்வையோடு மேற்சொன்ன சாமான்களிலிருந்து உண்டான கரையும் சேருகிறது. அந்த கரையைத்தான் இரத்தம் என்று சொல்லுவது. அந்த இரத்தத்திற்கே ஸ்ரோனிதம் என்று சொல்லுவது. அவ்விதமுள்ள இரத்தமான ஸ்ரோனிதமும் வியர்வையான சுக்கிலமும் ஒன்றாய் சேர்ந்தபோது அதற்குள்ளே வாய்வு சேர்ந்து ஜீவியாகின்றது. இப்படியேதான் கிருமி கீடாதிகளுடைய உற்பத்தி. அவ்விதமே நம்முடைய வயிறு என்று சொல்லுகிற எருக்குழியில் நாம் போட்ட சாமான்கள் நிறைந்து நெருக்கமான போது மேற்சொன்னபடியே ஸ்வேதமாய் ஆவி ரூபமாயிருக்கின்ற சுக்கிலம் உண்டாகவும், அதோடு மேற்சொன்ன சாமான்களுடைய கரையான இரத்தமாயிருக்கின்ற சுரோனிதமும் சேர்ந்தபோது வாயு அதற்குள்ளே சேர்ந்து அப்போது அது ஜீவிகளாகின்றது. இவ்விதமே நாம் வயிறாகிய எருக்குழியிலிருந்து உண்டாகின்ற கிருமி கீடாதிகளுடைய உற்பத்தி. ஆகையினால் மேற்சொன்ன விதத்தில் ஆலோசிக்கும் போதும் வயிற்றில் அக்கினி இல்லை என்பது தெளிவாகிறது. ஆத்ம வணக்கம்.